Welcome to Vidhya Veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் லாஸ்ட் சாட்டர்டே வித்யா வீட்டில் என்ன சமையல் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் பர்பிள் ஆப்லேருந்து இந்த டெர்ம்டாக்கோடைய அண்டர் ஆர்ம் ஸ்ப்ரே பாட்டில் வாங்கியிருந்தேன். இதை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதம் இருக்கும். ஆறு மாதமாக ரெகுலராக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து நெக்கில் லைட்டாக பிளாக்காக இருக்கும். அதுக்காக அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இதை வாங்கினேன். டெய்லியும் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி இதை நெக்கில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுப்பேன். தொடர்ந்து ஆறு மாதமாக யூஸ் பண்ணதில் நல்லாவே ரிசல்ட் தெரியுது. நல்லாவே அந்த டார்க்னஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த பாட்டிலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தான். இந்த ஸ்ப்ரேயர் வந்து தன்னால் எதுவும் பட்டு ஸ்ப்ரே ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு சீலர் கொடுத்துருக்காங்க. ஸோ that ஹேண்ட்பேக்கில் எல்லாம் வச்சு நம்ம எங்கேயாவது கொண்டு போகணுன்ற பட்சத்தில் இந்த சீலரை மாட்டி விட்டுட்டோன்னா ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது தன்னால் எதுவும் ஸ்ப்ரே ஆகாமல் இல்லை அந்த லிக்விட் எதுவும் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். இதுக்கான பர்ச்சேஸ் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் குக்கரில் ரைஸ் வச்சாச்சு. அடுத்ததாக அரைச்சி வைக்கிற தட்டைப்பயிர் குழம்பு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். செட்டியார் வீடுகளில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளை கும்பிட்றக்கு இந்த குழம்பு தான் செய்வாங்க. முதல்ல இதுக்கான மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காயில் பாதி அளவு தேங்காயை மட்டும் பொடியான சில்லாக போட்டு அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து அதில் இருக்கிற ஈரப்பசை போகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்தி லைட்டாக போட்டதெல்லாம் சூடானா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்திக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நாலு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி சேர்த்திருக்கேன். இது எல்லாமே ஆறட்டும், ஒரு தட்டில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக குக்கரில் முளை கட்டின தட்டைப்பயிறு ஒரு கால் கிலோ சேர்த்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு பொட்டேட்டோஸ் நாலாக வெட்டி போட்டிருக்கேன். அடுத்ததாக தண்டங்கீரை எனக்கு கிடைக்கல, தண்டங்கீரையும் சேர்த்துவாங்க. ஸோ வித்யா வீட்டு கார்டன்லேயே ஒரு பத்து இலை தண்டங்கீரை முளைச்சிருந்தது, அதை தான் நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். இப்போது ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சுருந்த மசாலாவில் ஒரு பிட் அளவுக்கு இஞ்சி, ஆறு பல் பூண்டு சேர்த்தி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து குக்கரில் சேர்த்தியாச்சு. மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் இதோட சேர்த்திக்கிறேன்.
இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு இது குக்கர் லிட் போட்டு மூடிடலாம். இது ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் மூணு விசில் விட்டு தன்னால் தம் இறங்குனதுக்கப்புறம் குக்கர் லிட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நீலி வாக்கில் வெட்டி அதையும் சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதையும் சேர்த்தியாச்சு. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்திக்கங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு லிட் போட்டு மூடிடுறேன். இது ஒரு விசில் வ வந்ததுக்கப்புறம் குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. அடுத்ததாக அந்த குழம்புல இருக்கிற காயவே எடுத்து தாளிக்க போகிறேன். அதுக்கு கடா வச்சுருக்கேன். கடா நல்லா சூடானதும் எண்ணெய் விட்டு அதில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்தி கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் டேர்ன் ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நான் தோசை சுட்டு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி மில்லட் தோசை தான் சுட்டுட்ருக்கேன். பை the time இந்த பக்கம் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்திட்டு இப்போ குழம்புல இருக்கிற காயை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வடித்து எடுத்து கடால சேர்த்திக்கலாம். குழம்பு இல்லாமல் காயை மட்டும் எந்த அளவுக்கு வடித்து எடுத்து சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. லைட்டாக அப்பப்போ கல கிளறி கொடுத்து அதில் இருக்கிற குழம்பு நல்லா சுண்டி வந்துடட்டும். இந்த குழம்புல இருந்து எடுத்து வறுத்து விட்ட காய் வந்து நல்லா சுடு சாப்பாட்டில் வச்சு பனைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ குழம்ப தாளிச்சிட்றேன். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதை எடுத்து குழம்புல கொட்டிடலாம். இப்போ ஃபைனலாக வறுத்து விட்ட காயிலையும் குழம்புலையும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கிறேன். கூடவே குழம்புல மட்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்தி நல்லா கலந்து விட்டால் புரட்டாசி ஸ்பெஷல் முளைக்கட்டின தட்டைப்பயிர் குழம்பும் ரெடி. இந்த பக்கம் குழம்புல இருந்து எடுத்து வறுத்த காயும் ரெடி ஆயிடுச்சு. இதே குழம்ப தான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மில்லட் தோசைக்கும் வச்சுருந்தேன்.
இந்த ரெசிபீஸை நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபீஸ் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. By the way, do not forget to subscribe, like and share Vidhya Veedu with your friends and relatives. Bye.